இந்த இடத்துக்கு வந்துட்டோம். இங்கே என்னென்னா ஜங்கிளுங்கிறனால நம்ம வந்து பார்த்திங்கன்னா வெயிட் பண்ணி பர்மிஷன் வாங்கி தான் போக முடியுமா. பின்னாடி பார்த்திங்கன்னா இது இருக்குது, ஆஃபீஸ் ரூம் இருக்குது, பார்த்தாவே தெரியும். பார்த்தீங்களா, நாங்கள் வண்டியை நிப்பாட்டி வச்சிட்டாங்க. உள்ளே போனோம் ஃபஸ்ட்டு. நாங்கள் இல்லை ஜங்கிள்குள்ளே காட்டுக்குள்ளெலாம் போகல, நாங்கள் இங்கே இருக்கிற ஆதிவாசி மக்களை மட்டும் வீடியோ எடுத்துகிட்டு போயிடுறோம் வீடியோ எடுத்து போயிடுறோம் அப்படின்னு தான் சொல்லி சொன்னோம்.
Three to five, five houses only, sir. Mainly five houses. Just minutes I, I
Allow பண்ணுறாங்களா இல்லைன்னே தெரில. இவ்வளோ தூரம் வந்துட்டு வேஸ்ட்டாக போயிடும் போல இருக்கே.
வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நம்ம எங்கே போயிட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா Siddhi அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆப்பிரிக்கன் ட்ரைபிள்ஸை பார்க்க தான் போயிட்டுருக்கோம். இவங்க கர்நாடகா, கோவா, மகாராஷ்டிரா, குஜராத் அப்படின்னு நாலு மாநிலத்தில் வாழ்ந்துட்டு இருக்காங்க.
போருக்காகவும் கட்டுமான வேலைக்காகவும் இவங்களை அடிமைகளாக பயன்படுத்தினாங்க. இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைச்சதுக்கு அப்புறமேட்டு
எங்கே அடிமையாக்கப்படுவோமோ அப்படிங்கிற பயத்தில் பாதி பேர் இலங்கைக்கும் மீதி இருக்கிற பேர் இந்தியாவிலேயே நாலு மாநிலங்களையும் மறைஞ்சு ஒளிஞ்சு வாழ ஆரம்பிச்சிட்டாங்க. இலங்கையில் இன்ன வரைக்கும் முஸ்லீம் இனத்தை சார்ந்தவர்களாகவே ஆப்பிரிக்கன் மக்கள் வாழ்ந்துட்டு இருக்காங்க.
இந்தியாவில் இருக்கக்கூடிய Siddhi tribes நான்கு மாநிலத்திலையும் ஒவ்வொரு மதத்தை சார்ந்தும் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அதாவது கர்நாடகாவை பொறுத்த வரைக்கும் இந்து மதத்தையும், குஜராத்தியை பொறுத்த வரைக்கும் முஸ்லீம் கிறிஸ்துவ மதத்தையும் சார்ந்து தான் இன்ன வரைக்கும் வாழ்ந்துட்டு வந்துட்டு இருக்காங்க.
குஜராத்தை பொறுத்த வரைக்கும் அங்கே இருக்கிற Siddhi tribes குஜராத்தி அப்படிங்கிற குஜராத் மொழியை தான் வந்து அவங்க மேக்சிமம் பயன்படுத்திட்டு வராங்க. குஜராத்தில் இவங்க வாழக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா அடர்ந்த காட்டுக்குள் ஆசிய சிங்கங்கள் வாழக்கூடிய கடைசி வாழ்விடமாக இருக்கிற இந்தியாவிலேயே சிங்கங்கள் வாழக்கூடிய ஒரே காடான கிர் காடுகள் ஒட்டியே தான் பார்த்தீங்கன்னா இவங்க வாழ்க்கை எல்லாமே அமைஞ்சிருக்கு. இவங்க வாழ்க்கை முறையும் பார்த்தீங்கன்னா அடர்ந்த காட்டுக்குள் சிங்கத்தோட தான் வாழ்ந்துட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். மிக ஆபத்தான கிர்காட்டில் வாழக்கூடிய சிங்கங்களை ஒன்றியே இவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு நாள் டு ஒரு நாள் சிங்கங்கள் முன்னாடி வீட்டுக்கு முன்னாடி உலாவுவதையும் வீட்டுக்கு வெளியே அந்த சைடு சுற்றுவதையும் இவங்க தினசரி பார்த்து தான் வந்து இவங்க வாழ்க்கையை நடத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. இவங்க அதிகபட்சம் வெளியாட்களோட தொடர்பு கொள்வதே கிடையாது. வெளியே இருக்கிற மக்கள் இவங்களோட உருவத்தை வச்சு கேலி கிண்டல் செய்கிறதுனால இவங்க வெளியே வர்றதையே வந்து பார்த்திங்கன்னா முற்றிலும் தவிர்த்துறாங்க. இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் மட்டும்தான் வெளியே வந்து படிப்புக்காகவும் வேலைக்காகவும் வெளியில் வந்து பீப்புள்ஸோட பழகுறாங்க.
இன்னுமே பார்த்தீங்கன்னா நிறைய மக்கள் அந்த காட்டை சுற்றி காட்டுக்குள்ளேயே வாழ்ந்துட்டு இருக்காங்க, வெளியே வராமல். இந்த கிர்காடை பொறுத்த வரைக்கும் சிங்கங்களும் சிறுத்தைகளும் அதிகமாகவே இருக்கும். என்ன இதில் ஆச்சரியம்னு கேட்டிங்கன்னா, அங்கே இருக்கிற சிங்கங்கள் மனிதர்களை வேட்டையாடினதா ஒரு ரெக்கார்ட் கூட அங்கே கிடையாது. இப்போ நாங்கள் இருக்கிற இடம் எங்கேன்னு கேட்டிங்கன்னா, குஜராத் மாநிலத்தில் மிக ஆபத்தான கிர் காட்டுக்குள்ளே தான் நாங்கள் இருக்கோம். அங்கே வாழக்கூடிய சித்தி ட்ரைபல்ஸை பற்றி தெரிஞ்சுக்கலாம், உங்களுக்கும் காட்டணும் அப்படிங்கிறக்காக மிகவும் கஷ்டப்பட்டு நான்கு நாட்களாக வந்து ட்ராவல் பண்ணி ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இந்த வீடியோவே நாங்கள் எடுத்திருக்கோம். அதனால் மறக்காமல் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம வீடியோவை புதுசாக பார்க்குற நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், பெல் ஐக்கனை தட்டி விட்டு போங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
பார்த்தீங்கன்னா நம்ம அந்த லோக்கல் டிரான்ஸ்போர்ட் இந்த வண்டியை நம்ம வந்து வாடகைக்கு எடுத்துட்டோம். கேப் புக் பண்ணுற மாதிரி நம்ம புக் பண்ணிட்டோம். எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா எட்நூறுரூவா நாங்கள் கொடுத்தோம். அவர் ஆயிரரூவா சொல்லிட்டு இருந்தாரு. ஆயிரரூவாலாம் ஆகாதுங்க அப்படி இப்படின்னு பேசிட்டு அப்புறம் நம்ம ஃப்ரெண்டுக்கிட்டலாம் கால் பண்ணி பேசி அப்புறம் கடைசியில் எட்நூறுவாய்க்கு ஓகேன்ட்டாரு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சிறுவான் தான் போயிட்டுருக்கோம். அது வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் பெரிய காடு. பெரிய காடுனா அந்த கிர் ஃபாரஸ்ட்டோட சேர்ந்தது தான், சிங்கக்காடு தான். அங்கே தான் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம போயிட்டுருக்கோம். சிங்கத்தோட கோட்டைக்கு போயிட்டுருக்கோம். ஏன்னா இங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா காடுன்னு சொல்ல மாட்டாங்க, ஜங்கிள்னு தான் சொல்லுவாங்க. ஜங்கிள்மே ஆயகா அப்படின்னா ஜங்கிளுக்கு போகிறோம் அப்படின்ட்டு.
નથી કે જરા આગે.
Ah, jungle है?
हाँ, जंगल है।
ஜங்கல் ஜங்கல் இல்லை, இதுதான் சிறுவான்.
અહીંયા ફોરેસ્ટ એરિયા तो बुला लो।
பார்த்தீங்கன்னா ஃபாரஸ்ட் ஏரியா அதெல்லாமே சுற்றியும். மேலே பார்த்தீங்கன்னா செக் போஸ்ட் போட்டிருக்காங்க. மக்களே பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். இங்கே இதுக்கு வந்துட்டோம். ஸோ இந்த இடத்துக்கு வந்துட்டோம். இங்கே என்னென்னா ஜங்கிளுங்கிறனால நம்ம வந்து பார்த்திங்கன்னா வெயிட் பண்ணி பர்மிஷன் வாங்கி தான் போக முடியுமா. பின்னாடி பார்த்தீங்கன்னா இது இருக்குது, ஆஃபீஸ் ரூம் இருக்குது, ஆஃபீஸ் ரூம் இருக்குது. ஓகேவா? இப்போ என்னென்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அலோவ் பண்ணால் தான் நம்ம உள்ள போக முடியும்னு சொல்லி இப்போ நம்ம பிரதர் வந்து பாருங்கள் பேசிகிட்டு இருக்காப்புல, ஃபாரஸ்ட் ஆஃபீஸர்கிட்ட பேசிகிட்டு இருக்காப்புல. பார்த்தாவே தெரியும். பார்த்தீங்களா, நாங்கள் வண்டியை நிப்பாட்டி வச்சிட்டாங்க. உள்ளே போனோம் ஃபஸ்ட்டு. நாங்கள் இல்லை ஜங்கிள்குள்ளே காட்டுக்குள்ளெலாம் போகல, நாங்கள் இங்கே இருக்கிற ஆதிவாசி மக்களை மட்டும் வீடியோ எடுத்துகிட்டு போயிடுறோம், வீடியோ எடுத்து போயிடுறோம் அப்படின்னு தான் சொல்லி சொன்னோம்.
Sir, just ஒரு three to five five houses only, sir. Mainly five houses. Just minutes I I came back, sir.
அவர் பேசிகிட்டு இருக்காரு, கன்வின்ஸ் பண்ணிட்டு இருக்காரு. எப்படி என்ன ஆகுதுன்னு தெரில, அலோவ் பண்ணுறாங்களா இல்லைன்னே தெரில. இவ்வளோ தூரம் வந்துட்டு வேஸ்ட்டாக போயிடும் போல இருக்கே. சரி ஓகே பார்க்கல அப்படின்னு பார்த்துட்டு நான் வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். கிர் ஃபாரஸ்ட்டோட சேர்ந்த மாதிரி தாங்க இருக்குது. பாருங்க, அதோட தொடர்ச்சி தான். இப்போ இந்த ஃபாரஸ்ட்டு வழியாக தான் உள்ளே வந்திருக்கோம். என்ட்ரன்ஸ் ஆகிட்டு இப்போ நடந்து போக போகிறோம். ஓகே.
यहाँ से लेने का है कि आगे से? हाँ। એકદમ આપણે છેલ્લે દુકાન છે બે રીત છે.
તમે તો આકોલવાડીના છો કે ને?
હા, થોડા સીન આ યુટ્યુબ વાળા છે આપણે channel YouTube video shooting.
YouTube YouTube video video
હા, એટલે
આ બધા સીન લે એટલે આદિવાસી અને શાસન છે એવા પછી આપણે જાંબુ લઈ લીધું એટલે ફોરેસ્ટ એરિયામાં બધા અંદર લેવાના.
હા ઠીક. હું કહું તમે તો આકોલવાડીના છો.
મને વળતો હું આઈનો છું ઓળખો એનો ભાણીયો છે રસિકભાઈ.
ના
Coupon card, ration card,
ah
O
ration
ration card.
વાસણ ટપા મુના તો આપી વાસણ ટપા
card का मिलता है। હા, મને ખ્યાલ, હું ઓળખું, આઈનો ભાણિયો છે, આ નથી ઓળખતો.
એને ગામમાં એ ભાઈ તો એમના આદમભાઈ ના મહેબૂબભાઈ દુકાન વાળા ને એ છેલ્લે એ મહેબૂબભાઈ છે ને ઓલો અહીંયા ટેમ્પો રાખે છે ટેમ્પો એના માધમભાઈ.
હવે આજ તો હા છેલ્લે એ તો હા એકદમ. હા હા તો એને કીધું નથી કહેજો ને. એ દીકરા, એ બેટિયા, ચાલો
பயந்துட்டானா? பயப்படுறான்.
હાલો સીધા નીકળી જાય.
டாடா.
આ જો પાણી કે પાણી લે લે.
டாட்டா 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 சொல்லிட்டான்.
இவங்களோட ஒரு பாஷையில நாற்பது தமிழ் எழுத்து இருக்குன்னு ஒருத்தர் சொன்னார்.
ம்
தமிழ் எழுத்துல வந்து நாற்பது தமிழ் எழுத்து இருக்காமா.
என்ன என்னது? ஓகே ஓகே, இவங்க பாஷை இல்லைண்ணா.
ம்.
சரி சரி.
મળે છે ને ઓછું તમારો વાંધો.
YouTube YouTube channel
YouTube હા
ஆ S.
Adivasi village shooting, Tamil Nadu Madrasi.
તમે સાસણથી જાંબુલી જાંબુ
ஆ
ம்
છોકરી કેમ ગઈ? આવી એવડે
ம்
ஓகே ஓகே.
ம் ஆ ஆ
યુટ્યુબ. હા
பிரதர் பாருங்க, ஒரு சேனல் நேம் எழுதி கொடுத்துட்ருக்காப்புல.
હા એક મિનિટ ચાલુ રાખ ભાઈ, તું આવી જા. આ યુટ્યુબ વાળા હોય ને આપણે આદિવાસીનો એરિયાના બધા શૂટિંગ લે, એટલે આપણે જાંબુ લેજો પછી અહીં આ લઈ લે હરખા. અરે ખાલી એમ કઈ સીન
அக்கா வேலையை உள்ள வீடியோவில் மூஞ்சி கனெக்ட் பண்ணுன்னு சொல்லிட்டாங்க அவங்களுக்கு அங்கே.
ஆமாம்மா, வேண்டாம் வேண்டாம்.
હા બોલો બોલો,
Okay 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 bye, thank you.
ठीक है ठीक है ठीक है.
સંબંધની વિશે વાત કરો ને તમે. એ અટાણું સાસણ
வெக்கப்படுறாங்க.
ஆமாம், வெக்கப்படுறாங்க.
જોવું યુટ્યુબ ચેનલ આવ્યા છે ને એના ભેગો છે અટાણે.
இந்த மாதிரி
એક કામ કરો,
ம்
இந்த கிர்காட்டுக்குள்ளே இவங்க கொஞ்சம் கலந்து இருக்கிறாங்க, தனியாகவும் இருக்கிறாங்க, கலந்து கலந்து இருக்கிறாங்க, ஃபாரஸ்ட்குள்ளே இருக்கிறாங்க.
પછી રિંગ કરું, તમારો નંબર મારી પાસે, ને તો પછી સાડા આઠ નવે કરજો, કાલ કરજો, ગમે ત્યારે એડજસ્ટ કરો, પછી મને કયો એટલે હું.
ம் கண்டிப்பாக.
હા હામો હા હિન્દી હા હા
ஏ Siddhi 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 community.
Siddhi.
આફ્રિકા વાલે બોલતા હે ને.
ஆ இது
ஆ
હા
ஆ இவங்க Siddhi தான்.
ஓ ஓ, இவங்களும் Siddhi கம்யூனிட்டியா?
સાસિયા આવી છોકરી
ஓகே ஓகே.
முதல்ல என்ன பண்ண,
ம்
ஏதா நெகட்டிவாக யோசிக்கிறதையே மறந்துடணும்.
ஆ
આદિવાસી.
ஓ Okay okay.
ஆதிவாசியா? ம்
એ આદિવાસી આદિવાસી એરિયા.
ஆதிவாசி. ஆ
અરે આ ચેનલ વાળા છે, રામપુરથી સીન લઈ અને આ શૂટિંગ લેવાય બધા.
ஆ
આ યુટ્યુબ હોય ને, યુટ્યુબમાં યુટ્યુબ ચેનલ હોય ને, એમાં આદિવાસીના બધા સીન લેવાય સાસણ.
ஆ
આપણે જાંબુ નિશાન લીધો માથા એટલે કે હાલો બધાને ફતામાં મારું ઘીરે જઈએ. આ બાજુ બાજુ બીજું કોઈ ઘર છે
આ પછી આમ છે.
સોસાયટીમાં બધા છે ને? છે.
வீடெல்லாம் இன்னும் பழைய காலத்து முறையில் தான் இருக்கு. ஏன்னா உங்களுக்கு எதுவும் பெருசாக அது கட்டமைப்பு பண்ணி
ஆமாண்டா. இது ஏ ஏ கிராம Siddhi ட்ரைப் கிராம்.
હમ ગ્રામ આગે હે.
ஆ
હા થોડીક વાર આગે હે.
இது ஆ
ம் இந்த ஓடு வீட்டு பின்னாடி, ஓட்டு வீட்டு பின்னாடி ஆ சாசன் கீர்.
ये फॉरेस्ट एरिया शासन गिर आएगी,
சாசன் கீருங்கிறது
சாசன் கீர்.
उसका हूँ परमिट लेने पड़ेगी।
தான் அது சாசன் கீருங்கிறது தான் நம்ம சஃபாரி கிர் லயன் சஃபாரின்னு சொல்லி ஆன்லைன் புக்கிங் பண்ணிட்டு வர சாசன் கீரில் நம்ம பின்னாடி வழியாக வந்து ஒரு இடத்துக்கு வந்திருக்கிறோம்.
ஆ
உள்ள கிராமம் இருக்குது. இப்போ நம்ம எப்படி நம்ம சைடில் வைல்ட் லைஃப் சாங்சுரிக்குள்ளே சில கிராமங்கள் இருக்குன்னு சொல்கிறோம்ல, அந்த மாதிரி இந்த ஊர்கள்லாம்.
அதான் அதான். ஆமாம் ஆமாம், அதாண்ணா அதாண்ணா. இப்போ அந்த மாதிரி அந்த அந்த கிராமத்தில் தான் வந்து இப்போ நம்ம நின்றுட்டுருக்கோம்.
ஆமாம், எல்லாம் இவங்களோட வாழ்க்கை முறைகள்லாம் டோட்டலாக வேறு.
ஆமாண்ணா, நம்ம சைடில் இருக்கிறது இந்த சைடில் இருக்கிறது ஒத்து போகாது ஒன்று கூட.
இல்லை, எனக்கு என்ன தோணுதுன்னா, நம்ம அங்கே போய் கீழே போய் நம்ம அந்த சைடில் போய் என்ன என்னென்ன தொழில்னு கேட்போம்.
ஆமாம்,
இங்கே எப்படிண்ணா இருக்கிறீங்கன்னு கேட்கலாம், என்னென்ன சாப்பிட்றீங்கன்னு கூட கேட்கலாம்.
கண்டிப்பாக
ஏன்னா சாப்பாடுலேருந்து முதற்கொண்டு எல்லாமே வித்தியாசம் தான்.
வித்தியாசம்.
பாருங்க, அப்படியே கிராமம் உள்ளுக்குள்ளே போயிட்டு அப்படியே வந்து.
இந்த சைடு உள்ள நடந்து போனால் ஃபாரஸ்ட்குள்ளே போயிடும்,
ये आ गया,
ஆமாம், நாலு வீடு. ஆ
அது ப்ராப்ளம்.
ये आ गया।
આગળ આવું જ છું.
ये मैं हमारा मामा का लड़का है।
Okay okay okay.
மாமாவா?
ஆமாம்,
அங்கிள்.
મામા અંકલ મેરા મેરા દાદા
அங்கிள் மீன் இங்கிலீஷ்.
ஆ ஓ மேரேஜ்.
ઇંગ્લિશ મારું આવડતું નથી, આ છોકરા નથી મને વાંધા એ પડે, મારે ઓછું બોલ બધું.
ઇંગ્લિશ એને આવડતું જ નથી. હું હા, મેં એક જોર્યું ધજાવાળું ઝુમભાઈનું.
હવે એ સીન ઝુમભાઈ છે, હાલો
ઝુમભાઈ નહીં હોય પણ એક આ હામી ડેલી રહી આવડી આ, પછી એની આગળ છે તો ઓલો થાંભલો સેલો જો દેખાય, ત્યાં કાસમનું ઘર છે,
અહીંયા તો લે વાહ ભરવાડમાં ગયો. ધીરે હોય તો સીન લેવાય ને, એમ હોય ને.
બીજા સોસાયટીનું
સોસાયટીમાં કોણ કોણ છે?
છે. કમલ કમલ બાપા.
ஆ பாருங்க, கோயில் தெரியுது பார்த்தீங்களா? அதுக்கு அப்படியே பின்னாடி பார்த்தீங்கன்னா ஃபாரஸ்ட் ஃபுல்லாக ஸ்டார்ட் ஆயிரும். இங்கெல்லாம் அசால்ட்டாக வாரத்துக்கு ஒரு ரெண்டு நாளைக்கு ஒரு டைமே சிங்கம் வந்துட்டு போயிருவோம்மா. ரெண்டு நாளைக்கு ஒரு டைம் சொல்கிறேன், சொல்ல முடியாது, எப்போ வேணால் வருங்களாமா. இங்கே பாருங்க வீடெல்லாம் எப்படி இருக்குன்ட்டு. ஆமாம், இதில் ஆஃப் ரோடு பண்ணுறோம் இந்த வண்டியில்.
வண்டியில கட்டும் இல்லை ஒன்றும் இல்லை. அண்ணே பொறுத்து உட்காரு.
அவர் பாருங்க அண்ணன் எப்படி உட்காந்துருக்காரு. ஒரு reserve forest, wild life sanctuary, அதாவது புலிகள், அப்புறம் சாரி புலிகள், சிங்கம், சிறுத்தையெல்லாம் அதிகமாக இருக்கிற ஏரியா. இந்த ரோட்லேயே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரோட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா சிங்கம்லாம் அசால்ட்டாக கிராசிங் ஆகுமாமா. இந்த ரைட் பாருங்க, இந்த ரைட்டில் ஒரு கிராமம் போகுதா, இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இங்கேயே வந்து ஒரு நாலஞ்சு கிராமம் உள்ள உள்ள, அதாவது காட்டுக்குள்ள ரொம்ப டீப் ஃபாரஸ்ட்ல இருக்காங்க. நாங்களே ட்ராவல் பண்ணி வந்து ஒரு ஒரு மணி நேரம் ட்ராவல் பண்ணி போனோம். அதில் ஒரு மணி நேரம் ட்ராவல் பண்ணி தான் நாங்கள் அந்த காட்டுக்குள்ளேயே போனோம். வண்டி எதுவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிரான்ஸ்போர்ட்லாம் அலோடே கிடையாது இல்லை. நாங்கள் கேட்டுக்கிட்டோம், இந்த மாதிரி எங்களுக்கு தனியாக கூப்பிட்டு போகணும் அப்படின்னோடனே அவர் அப்புறம் அவருக்கு ஒரு அமௌண்ட் பேசி அப்புறம் அவர் எட்நூறுவா கேட்டார். அப்புறம் அந்த எட்நூறுவா சரி ஓகே எங்களை மட்டும் தனியாக கூப்பிட்டு போனோம்னா நீங்கள் மட்டும் தான் வருவீங்க, ஏன்னா அங்கேருந்து வேறு யாரும் அந்த ஏரியாக்கெலாம் போக மாட்டாங்க, அந்த லோக்கல் மக்களை தவிர வேறு யாரும் அந்த ஏரியாக்கெலாம் போக மாட்டாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் இவர்கிட்ட சொல்லி இந்த மாதிரி வீடியோ எடுக்க தான் போகிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லி அதுக்கப்புறமேட்டு இங்கேருந்து கிளம்பி போயிட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து உள்ள ஒரு ரெண்டு மூணு டூ வீலர் வச்சுருக்காங்க. அதில் ஒரு சில ஆட்கள் மட்டும் தான் வெளியே வராங்க. மித்தபடி லேடிஸ்லாம் பார்த்தீங்கன்னா உள்ளே தான் இருக்காங்க, அவங்க யாருமே வெளியே வர மாட்டாங்க. அப்புறம் வயசு பசங்க வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது கொஞ்சம் பசங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா படிக்கிறதுக்கு அந்த மாதிரி இதுக்கு மட்டும்தான் வந்து ஒருத்தர் ரெண்டு பேர் வெளியே வராங்க. மித்தபடி எல்லாம் வந்து பழைய ஆட்கள் எல்லாருமே இன்னுமே உள்ளே தான் இருக்காங்க, வெளி மக்களை பார்க்க வரவே மாட்டேங்கிறாங்க. ஸோ வந்து இந்த இடத்துல தான் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அதிகமாக இருக்காங்க. அதாவது ஒவ்வொரு கிராமமாக ஒவ்வொரு குக்கிராமமாக பார்த்தீங்கன்னா தனித்தனியாக பிரிஞ்சு பிரிஞ்சு அதிகமாக ஒரு காட்டுக்குள்ளே வாழ்ந்துருக்காங்க. அதுவும் சிங்கத்தோட காட்டுக்குள்ளே, சிங்கம் வாழ்கிற காட்டுக்குள்ளே வந்து வாழ்ந்துட்டு இருக்காங்க. அதை நினைக்கும் போது எனக்கு எப்படா இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா ஒரு யானை காடுனாவே அது ரொம்ப டேஞ்சரான பிளேஸு. இது வந்து ஒரு காட்டுக்கே ராஜா, சிங்கம் சொல்லக்கூடிய ஒரு காட்டுக்கே ராஜா. அந்த அனிமலோட வந்து பார்த்தீங்கன்னா இவங்க ஒன்றி வாழ்ந்துட்டு இருக்காங்கன்னு நினைக்கும் போது ரொம்ப ஆச்சரியக்கூடிய விஷயமா இருக்கு. இதுக்கப்புறமே பார்த்தீங்கன்னா அப்படியே அங்கேருந்து முடிச்சுட்டு நாங்கள் அப்படியே கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். ஏன்னா இதுக்கப்புறமேட்டு இன்னுமே வந்து நிறைய பிளேசஸ்லாம் விசிட் பண்ண வேண்டியது இருக்கு. இப்பயே பார்த்தீங்கன்னா இன்னும் சாப்பிடல, ரொம்ப பசி எடுத்துக்கிட்டு வேற. வெயில் வந்து பிச்சு எடுக்குதுங்க. மத்தியான டைம்ல வெயில் பிச்சு எடுக்குது, இப்பெல்லாம் கண்ணே திறக்க முடியல, அவ்வளோ வெயில் அடிக்குது. இது பார்த்தீங்கன்னா நைட்டு பதினேழு டிகிரி செல்சியஸில் இருந்துச்சு குளிர். அவ்வளோ அதுக்கே எங்களால் தாங்க முடியல, ஜர்க்கின்லாம் போட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா ரிட்டர்ன் அப்படியே கிளம்பி போயிட்டு இருக்கோம். நாங்கள் பார்த்தாவே தெரியும், ரிட்டர்ன் வந்த வழியில அப்படி திரும்பி கிளம்பி போயிட்டு இருக்கோம்.
இங்கே பாருங்க, அருணுக்கு இப்படி ஒரு ஆசை, இந்த புல்லட்டை ஓட்டிட்டு போகணும்னு.
ஆ ஆ okay okay ஆ okay ah okay ah okay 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 ஆகி ஓகே.
எப்படி இருக்குது இழுவையில?
ஆனால் மூணு சக்கர ஆட்டோ ஓட்டுவோம்ல, அதோட ஃபீல் தான் கொடுக்குதுண்ணா.
ஆ அப்படிதான் இருக்குது.
கொஞ்சம் சைடு இருக்குது,
ஆனால் கீரை மாத்து,
கீழே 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 மேலேயா? ஊப்பா
மேலே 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 ஊப்பர். ஆனால் ஊப்பரா தூக்கு.
அட தூக்க முடியல, இங்கே பாருங்க எவ்வளோ
அதுக்கு தான் சப்பாத்தி சாப்பிடணுங்கிறது தெரிஞ்சுக்கிட்டேன்.
ஏதோ தெரியுது, ஏதோ உழட்டிக்கிட்டு இருக்கேன் நானே. எனக்கு ஒன்றும் புரியல அவர் சொன்னது. கீரை எப்படி போகணுன்னே தெரியல. நான் வாட்டு உருட்டிட்டு இருக்கேன், பொறுமையாக உருட்டிட்டு போகிறேன். ஆனால் குஜராத்தில் வந்து இந்த மாதிரி வண்டி ஓட்டுவோம்னு நான் நினச்சி கூட பார்க்கல. இது எங்கெங்கேயோ போகுது.